எல்லோருக்கும் வணக்கம். Aadhira's kitchen YouTube சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். இன்றைக்கான ஆன்மீக தலைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, தாலிக்கயிறு அல்லது மாங்கல்யத்தில் தினந்தோறும் இதை தடவுங்கள், கணவர் உங்கள் வசியமாவார், கணவரின் வருமானமும் பெருகும், குடும்ப ஒற்றுமை நிலைக்கும் அப்படின்னு தலைப்பு போட்டிருக்கேன் இல்லைங்களா? அது என்னன்னு பார்க்கலாம். இப்போ தாலி கயிறு, மாங்கல்ய கயிறு எல்லாமே ஒன்று தான். சில பேர் இப்போது செயின்லேயே அந்த கீழே போடுறது கூட செயினில் செஞ்சு மாங்கல்யத்தை அதில் கோர்த்து கட்டிக்கிறாங்க. ஏன்னா மஞ்சள் கயிறு நஞ்சி போகுது, அடிக்கடி மாற்ற முடியல, மஞ்சள் கயிறுக்கு அந்த மஞ்சள் பூச முடியல அப்படின்ற ஒரு காரணத்துக்காக இதை மாதிரி செய்கிறாங்க. அப்போ நம்ம நினைப்போம், நல்லா தானே நம்ம எல்லா பூஜை விஷயம், பூஜை பண்ணுறது, கோவிலுக்கு போகிறது, தர்ம காரியங்கள் பண்ணுறது எல்லாமே நல்லா தானே பண்ணுறோம். நம்ம ஏன் நம்ம ஏதாவது பாவம் பண்ணியிருக்கோமா, போன ஜென்மத்தில் ஏதாவது நம்மளுடைய அந்த என்ன சொல்கிறது, நம்மளுடைய கர்மா நம்மளை துரத்துதா அப்படின்ற மாதிரிலாம் நம்மளுடைய எண்ணம் இருக்கும். நான் என்ன பாவம் பண்ணனே தெரில, எனக்கு இந்த மாதிரி ஒரு கணவர் அப்படின்றது நிறைய பேர் பேசும்பொழுது காதுகளில் விழறது உண்டு. அந்த கணவர் வசியமாகறதுக்கு சில பேர் கேட்குறீங்க, கணவர் வந்து நம்மக்கிட்ட ஒற்றுமையாக இருக்கணுமா, என் பேச்சை கேட்குற மாதிரி, கொஞ்சமாவது என் பேச்சை கேட்குற மாதிரி எனக்கு ஏதாவது ஒரு வழி சொல்லுங்கம்மான்னு சொல்கிறீங்க. ஏன்னா தெரியாது பிள்ளைங்களுக்கு என்ன செஞ்சால் இது நம்ம குடும்ப ஒற்றுமை நிலைக்கும், நம்மளுடைய கணவருக்கு நம்ம மேலே பாசம் எப்படி அதிகரிக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு சிலர் சொல்லுவாங்க இல்லைங்களா, இந்த தலையணை மந்திரம் போட்டு இந்த கணவனை கைக்குள்ளே வச்சுக்கிட்டாவ அப்படின்னு சொல்கிறது உண்டு. அதில் எந்த தவறும் கிடையாதுங்க. நம்ம அம்மா அப்பா, நான் வந்து இப்போ கணவர் வந்து அவங்க அப்பா அம்மாவையும் பார்க்கணும், மனைவியோட அப்பா அம்மாவையும் பார்க்கணும். எல்லாமே பார்த்து எல்லாரும் சமன்ற வீட்டில் பார்த்தீங்கன்னா நல்லாவே ஒற்றுமையோடு நல்லாவே இருப்பாங்க. ஆனால் ஒரு சில வீடுகளில் இதில் ஒரு கொஞ்சம் இதுமான ஒரு இறுக்கமான ஒரு நிலை எப்பயாவது ஒரு சமயம் வந்துடும். அதனால் தவறு ஒன்றும் இல்லை. இப்போ கணவர் என்கிட்ட பாசமாக இருக்கணுமா, என்கிட்ட ஆசையாக இருக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன்றவங்களாம் இந்த விஷயத்த மறக்காமல் செய்யுங்க. முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் சரடு போட்டிருந்தாலும் அதுக்கு கீழே ஒரு மஞ்சள் கயிறில் மாங்கல்யத்தை கோர்த்து அதுக்கு இந்த பக்கம் அந்த பக்கமும் ஒரு மகாலட்சுமி பொட்டு, வாழை சீப்பு. வாழை சீப்பு என்பது வாழையடி வாழையாக அந்த குடும்பம் நல்லா இருக்கணுன்றதுக்காக தான் அந்த வாழை சீப்பை நம்ம கோக்கிறது. அதே மாதிரி அண்ணாச்சிக்கான்னு சொல்லுவாங்க, அப்புறம் வந்து சூரியபரை சந்திரபரைன்னு சொல்லுவாங்க, கல் வச்சது போட்டிருப்பாங்க சில பேர். நிறைய குடும்ப வழக்கப்படி நிறைய கோத்துருப்பாங்க, லக்ஷ்மி காயின் கோத்துருப்பாங்க. இதெல்லாம் கோக்கிறதுனால அதுலேயே நிறைய பேர் சேமிப்பு உண்டாக்குவாங்க. ஒரு ஒரு கிராம் காயின் கூட வாங்கின்னு வந்து கோத்து வச்சுருப்பாங்க நிறையா.
மறைச்சி மாங்கல்யத்தை எப்பவுமே என்ன பண்ணுவோம், ப்ளவுஸ்க்குள்ளே தான் நம்ம போட்டு வச்சுருப்போம் இல்லைங்களா? மறைமுகமாக மறைச்சி வைக்கணும், யார் கண்ணுக்கும் படாமல். நிறைய பேர் அப்படி இருக்கிறாங்க. ஆனால் ஒரு சிலர் இப்போ அந்த மாதிரி இருக்கிறது இல்லை. சரி, அது அவங்களோட விருப்பம். அதுக்கெல்லாம் நான் வந்து இது இப்படி செய்யாதீங்க அப்படி செய்யாதீங்கலாம் நான் சொல்ல மாட்டேன். என்னை கேட்ட பிள்ளைங்களுக்கு எனக்கு வந்து இந்த மாதிரிம்மா என் கணவர்கிட்ட எனக்கு ஆசை பாசம் வரணும், நான் சொல்கிறத ஒரே ஒரு விஷயமாவது அவர் கேட்கணும் அப்படின்றவங்களுக்கு இந்த விஷயம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இப்போது நம்ம ஒரு சின்னதாக ஒரு வசம்பு துண்டு எடுத்துப்போம். இந்த வசம்பு துண்டை கையில் வச்சுக்கோங்க. நல்லா உள்ளங்கையில் வச்சுக்கிட்டு அவர் பேரை வசி வசின்னு, அவர் பேர் வசி வசி, என்னிடம் வசி வசி, இந்த வார்த்தையை திரும்ப திரும்ப சொல்லுங்கள். முடிஞ்ச அளவுக்கு ஒரு 108 முறை சொல்லுங்கள் கையில் வச்சுக்கிட்டு. இது எப்போ செய்யலாம்? எப்போ வேணாலும் செய்யுங்க. எப்போ நீங்கள் குளிச்சு முடிச்சுட்டு சுத்தபத்தமாக இருக்கிறீங்களோ ஒரு விளக்கு, நெய் விளக்கு என்பது ஏற்றி வச்சுட்டு இதை நீங்கள் கையில் வசம்பை வச்சுக்கிட்டு இதை நீங்கள் திரும்ப திரும்ப அந்த வசியமாக வேண்டும்னா வசம்பு கண்டிப்பாக வேண்டும். அந்த வசம்பை உள்ளங்கையில், ஒரு சிலர் இதெல்லாம் செய்வாங்க, ஆனால் நம்மக்கிட்ட சொல்ல மாட்டாங்க. உள்ளங்கையில் இதை நீங்கள் வச்சுக்கிட்டு திரும்ப திரும்ப, எப்பவுமே நான் சொல்கிறத அவர் கேட்கவே மாட்டேங்கிறாரு, அவங்க அம்மா சொல்கிறது தான் கேட்குறாரு அப்படின்னு கஷ்டமாக தான் இருக்கும். நம்ம வந்து எல்லா குடும்பம் அம்மா அப்பா எல்லாரையும் விட்டுட்டு வந்து தான் அவங்களுக்காக வாழறோம். அப்போ நமக்காக அவர் வாழணும்னு நம்ம நினைக்கிறதுல எந்த தப்பும் கிடையாது. இப்போ செய்கிறோமா, அதுக்கப்புறம் என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா, அந்த வசம்பை லைட்டாக தண்ணி தொட்டு இழைச்சிங்கன்னா, அந்த இழைக்கிற கல் இருக்குங்களா, நீங்கள் இந்த 108 தடவை அந்த உருவேற்றணும். 108 முறை வசி வசி, கணவர் பெயர், என் கணவர், அவர் பெயரையும் சொல்லுங்க, தவறு கிடையாது. அவர் பெயரை மனசுக்குள்ளே கூட சொல்லிக்கோங்க. என்னிடம் வசி வசின்னு சொல்லி அந்த வசம்பை அந்த கல் மேலே உரசிட்டு அதில் மஞ்சள், மஞ்சள் நம்ம குளிக்கிற மஞ்சள் இருக்குங்களா, அந்த மஞ்சள் பொடியை கொஞ்சம் கலந்து இந்த அந்த அந்த சொல்கிற அந்த 108 முறை உச்சரித்த அந்த வசம்பை இழைச்சிட்டு அது மேலே கொஞ்சம் மஞ்சளை கலந்து அந்த மாங்கல்யத்துக்கு மேலே பூசிக்கிட்டே வாங்க. இந்த மாங்கல்யத்தில் நீங்கள் வைக்கும் பொழுது, அதே மாதிரி குங்குமம் வைக்கும் பொழுது கூட அந்த குங்குமத்தில் கொஞ்சம் பச்சை கற்பூரம் கலந்து அவர் என்னிடம் வசியமாக வேண்டும். நிறைய பேர் ரொம்ப மங்களகரமாக இன்றைக்கும் அந்த மாங்கல்யத்தை மதிக்கிறது, திரும்பி நின்று குங்குமம் வைப்பாங்க. நம்ம வந்து யார் கண்ணுக்கும் படக்கூடாதுன்னு மறைச்சி நின்று அதுக்காக தான் ப்ளவுஸ்க்குள்ளே மாங்கல்யத்தை போட்டு வைக்கிறது நம்ம. அப்போ அதை எடுத்து குங்குமம் வைக்கும் பொழுது நம்ம வேண்டிக்கிட்டு எந்த கோயிலேருந்து உங்களுக்கு குங்குமம் கொடுத்தாலும் அவரை மனசார நினச்சிக்கிட்டு எங்கள் ஒற்றுமை நிலைப்பட வேண்டும், நாங்கள் ஒற்றுமையாக இருக்க வேண்டும், என் கணவர் என் பேச்சை கேட்க வேண்டும் அப்படின்ற மாதிரி நீங்கள் மனசார சொல்லிட்டு இதை நீங்கள் செய்யும் பொழுது தினந்தோறும் இதை தடவி வாங்க. அந்த வசம்பு 108 முறை உருவேற்று 1008 முறை கூட உச்சரிங்க. 108 முறைன்றது நான் கம்மியாக சொல்கிறேன். அந்த நீங்கள் உச்சரிக்கிறீங்க பாருங்கள், அதுதான் அந்த உருவேறும் அந்த வசம்புல. நிறைய பேர் வசியமாகறதுக்கு என்னென்னவோ மருந்து கொடுக்குறேன், அதை கொடுக்குறேன், இதை கொடுக்குறேன்றாங்க. ஆனால் இது நீங்களே செய்ய போகிற இந்த விஷயத்த நல்லதே நடக்கும்.